விதி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பவர்ல இருந்தாலும், அதிகாரத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்றது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாம போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராம சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராம நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்ப விதி விளையாடுது, அந்த விதியில தப்ப முடியுமா? விதியை வெல்ல முடியுமா? சொல்றாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்றாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்துல ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாத்த முடியல. ஆனா அங்க கடவுள் இருக்கார், அப்பா அப்பா மா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படிச்சேன். இதை பத்தி நம்ம விரிவா வேற ஒரு விஷயத்துல பேசுவோம். அதனால இன்னைக்கு இதை பத்தி நான் விரிவா பேசல, இந்த விதியை பத்தி மட்டும்தான் இப்ப பேசுறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்துல சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அது மாதிரி ஒரு தருணம் வரும் பொழுது சிக்காம வெளியில வரணும். ஆனா அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்துதான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்பதான் விதி விளையாண்டுருது. இப்ப நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குறோம், பணம் சேர்க்கிறோம், கோல்டில் சேர்க்கிறோம், நிறைய இடமா வாங்குறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடிச்சு தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனா பேர் மட்டும் இருக்கும், சூப்பரா கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பரா வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே வெந்து நொந்து நாம மட்டும்தான் வெளியில சொல்ல முடியாம சில கஷ்டத்தோட இருப்போம். இப்போ ஆனா இது விதியினால நடந்ததா இல்ல நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ள இப்படி போனா இந்த சரிவை சந்திச்சுதான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது, புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா நாம நொந்து இருக்கும் போது விதியும் அங்க நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்க கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்க கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டா இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போ ஏன் இந்த விஷயத்தை இப்ப நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன்னா, எல்லாமே விதியால நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. 50% நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கு. அப்ப நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்றது, இதெல்லாம் விரதத்துல இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கத்துக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட். மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்துல ஒரு குடும்பத்துல ஒரு விஷயத்துல நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம், ஆனா ஒரு காலகட்டத்துல வெட்டிச்சு எழுந்துருவோம். அப்ப இந்த மனசை ஒடுக்க நாம கத்துக்கணும். எப்படி கத்துக்கிறது? இந்த மனசை ஒடுக்கிறத பத்தி இன்னொரு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்ப கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு 50 நாட்கள்.
தயவு செய்து உங்க மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்ப கண்டிப்பா இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்க காதுல போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த 50 நாளை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணா உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்றேன், கேளுங்க. விதி ஒரு நல்ல வழியை காட்ட போகுது. 27/11/2025 கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி முதல் 15/1/2026 தை மாதம் 1ஆம் தேதி வரை. என்னங்க இவ்வளோ ஃபாஸ்டா பேசுறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. விதியும் இது மாதிரி தான் ஃபாஸ்டா வந்துட்டு போயிடும். ஒன்லி 50 டேஸ் இல்லையா? 50 நாள் ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு போகுது. இந்த ஃபாஸ்ட் மூமெண்ட்ல இந்த லீவெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கவர்மெண்ட் லீவ் விடும். சில சனி ஞாயிறோட சேர்த்து ஒரு லீவ் வரும், 3 நாள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இல்லை வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருதுன்னு வச்சுங்களேன், ஸ்கூல் உள்ளவங்க ஆஃபீஸில் உள்ளவங்களாம் செம்ம ஜாலியாக, 4 நாள் லீவுப்பா, ஜாலியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஒர்க்கிங் டேஸ் வந்து இழு இழு இழுன்னு ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்கும். ஆனால் லீவ் டேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி திரும்பி இப்படி திரும்புறதுக்குள்ள என்னப்பா அதுக்குள்ளே திங்கக்கிழமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் இந்த விதி இப்போ நல்லது கொடுக்க போகுது. இது எப்படின்னா இந்த லீவ் டேஸ் மாதிரி வரதும் தெரியாது போறதும் தெரியாது. அதுக்குள்ள நாம சரியாயிடணும்ல, மூச்சிக்கணும்ல, நம்ம பயன்படுத்திக்கணும்ல. என்ன ப்ரோ இது நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர். ஸோ விருச்சக ராசிக்கு பெஸ்ட் டைம் இந்த 50 டேஸ். விதி உங்களுக்கு நல்ல வழியை காட்டுது. உங்க மனசு விதிப்படி நடக்க போகுது. அப்படின்னா என்னென்ன நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் சொல்றேன், பண விஷயங்கள் சக்சஸ் ஆகும். சில இழப்புகளை கடந்த காலத்துல இழந்தீங்கல்ல, அதுக்கு இப்ப அர்த்தம் புரியும். சில நல்லது நடக்கும். நம்ம முன்னாடி ஒரு விஷயத்தை இழந்தது இப்ப பரவாயில்ல, முன்னாடி ஒரு விஷயத்துல அவேர்னஸா நம்ம வந்து மாத்திக்கிட்டது இப்ப பரவாயில்ல. சில வீட்டுல சிசிடிவி கேமரா இருந்திருக்காது. அப்ப ஏதோ ஒரு பயத்துல சிசிடிவி கேமரா வச்சிருப்பீங்க, இப்ப அது பயன்படும். சில வீட்டுல பாத்தீங்கன்னா அப்ப வந்து டேப் சம்பந்தமாகவோ இல்ல ஏதாவது வீடோ அலுவலகமோ உங்க மனசுல ஒரு வாட்ச், ஒரு விருப்பமே இல்லாம ஒரு வாட்ச் கூட வாங்கியிருப்பீங்க, அது இப்ப பயன்படும். அப்ப நீங்க முன்னாடி வாங்கின பொருள் சும்மா கிடக்கிற கார், சார் சார் ஒரு கார் சும்மாவே கிடக்கு சார், என்ன சார் பண்றது, அது இப்ப பயன்படும்.
இப்ப எல்லாமே பயன்பட போகுது சார். குடும்பத்திலே பாருங்களேன், உறவுகள், புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க தண்டமா கூட சில பேர் இருந்திருப்பாங்க, பிரயோஜனமே இருந்திருக்காது. சார் நானும் ஏதோ விதி வந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னு. அவங்க எல்லாம் இப்ப நல்லா வருவாங்க நம்மளோட. நம்மளே நம்ம கிள்ளி பார்த்துக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதான் விதி. நெருக்கங்கள் அதிகமாகும், என்ஜாய்மெண்ட் தான், சந்தோஷம்தான். விருச்சிக ராசிக்காரர்கள் பயணங்கள் தான், நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. வியாபாரம்லாம் நிறைய உடனே உடனே பூர்த்தி ஆகும், வியாபாரம்லாம் சக்சஸ் ஆயிடும், பணம் புரளும். So best time. மகாலட்சுமியே அனுகிரகம் பண்றாங்க. மகாலட்சுமி வந்துட்டா போதும்ல, பணம் தானே. அப்ப அந்த பணம் உங்களை என்ன பண்ணும், பெரிய லெவல்ல மார்க்கெட்டிங் பண்ண போகுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணுங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம்னு எதையும் நினைச்சிடாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களே. உங்க காதுல விழற நேரத்துல ஒரு வேலையை முடிங்க, கணக்கச்சிதமா முடிங்க. பண விஷயம், பொருள் விஷயம், பதவி விஷயம், இதெல்லாம் சக்சஸ் ஆக போகுது. சில பேர் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ்லாம் பண்ண வேண்டிய நேரம் ப்ரோ சிஸ்டர்ஸ். அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸு, எந்த கட்சியிலேருந்து எந்த கட்சி தாவ போறோம், எந்த கட்சிக்கு எந்த கட்சியிலேருந்து ஆதரவு கொடுக்க போறோம்னு கூட தெரியக்கூடாது. அண்டர் கிரவுண்ட்ல பாலிடிக்ஸ் நடக்கும். இந்த 50 நாள் பாருங்க, யார் உங்களை வலை போட்டு தூக்குவாங்க. எப்படி தூக்குவாங்க? வலை போட்டு தூக்குவாங்க. இப்ப நீங்க தேவைப்படுவீங்க ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ். அப்ப இதை பயன்படுத்திங்க. தன லாபம், சுகம் ஏற்படுது, லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்றா, வெற்றிகள் உருவாகுது, விதி நல்ல வழியை காட்டுது. ஸோ இது பெஸ்ட் டைம். சுக்கிர ஹோரையில சுக்கிரனுக்கு தீபம் போடுங்க, எல்லா நாள்லையும் போடுங்க. உங்களுக்கு எந்த நேரமும் லாபம் தான். அதுவும் சில நேரங்கள்ல ராத்திரில தான் உங்களுக்கு லாபமே ஏற்படும். உங்க மைண்டை வந்து கடவுள் பார்த்து ராத்திரில தான் ஹெல்ப் பண்ணவே வைப்பாரு விருச்சிக ராசிக்கு. பகல் ஃபுல்லா டென்ஷன் ஆக்கிடுவாரு. அதுவும் காலையில பொழுது விடியும் போது டென்ஷன் ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா போக போக பிடிக்காம கூட போகும். ஆனா இரவு நேரத்துல எங்கேயோந்து ஒரு லாபம் வந்துடும். அதனால இரவு நேரங்கள்ல நிறைய நேரங்கள்ல உங்களுக்கு லாபம் இந்த 50 நாள்ல இருக்கு. ஒரு சம்பவம் இருக்குங்க வாழ்க்கையில, ஒரு நல்ல சம்பவம், தரமான சம்பவம் இருக்கு. பண விஷயம், பொருள் விஷயம், மனசு திருப்தியான விஷயம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அப்படி வச்சுங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. ரொம்ப நாளா இருந்த சின்ன சின்ன கடன்லாம் இப்போ அடைய போகுது. எவ்வளோ பணம் கஷ்டப்படுறீங்க தெரியுமா? எனக்கு தான் தெரியும் உங்க கஷ்டம். பணம் கஷ்டம், வருத்தம், சொல்ல முடியாம வெல்லவும் முடியாம வெளியில சும்மா போலியா ஜம்பமா எத்தனை இடத்துல நம்ம வந்து சிரிச்சுன்னு இருந்திருக்கிறோம். இப்ப கடவுள் பார்த்து சொல்றாரு, பாவம் பண்ணி நான் உனக்கு உண்மையாவே உனக்கு வந்து சிரிப்பை உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறார்.
அப்படி ஒரு குட் டைம் தான் இப்போ இந்த சுக்கிரன் கொடுக்குறாரு. இந்த விதி உங்களுக்கு நல்ல வழியை காட்டுது, பயன்படுத்திங்க.